தமிழகத்தில் காலியாக உள்ள ஆசிரியர் பணியிடங்களை நிரப்பும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு அவ்வப்போது அறிவிப்புகளும் வெளியிடப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் ஆயிரத்து எழுநூற்று அறுபத்தெட்டு ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்ப அறிவிப்பு வெளியிட்ட ஆசிரியர் தேர்வு வாரியம் அதற்கான தேர்வையும் நடத்தி முடித்துள்ளது. கிட்டத்தட்ட இருபத்தி ஆறாயிரம் பேர் இந்த தேர்வை எழுதியிருக்கின்றனர். தேர்வு நடத்தப்பட்டு ஆறு மாதங்கள் கடந்த நிலையில் தேர்வு முடிவுகளை ஆசிரியர் தேர்வு வாரியம் இதுவரை வெளியிடவில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. குறைந்தபட்சம் உத்தேச விடைக்குறிப்புகளை கூட வெளியிடாமல் இருப்பதாக தேர்வர்கள் கவலை தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து தேர்வு எழுதியவர்கள் கூறும்போது, பொதுவாக ஆசிரியர் தேர்வு வாரியம் எப்போதெல்லாம் தேர்வு நடத்துகிறதோ அப்போதெல்லாம் அதன் முடிவுகளும் விரைவில் வெளியாகிவிடும். ஆனால் இந்த முறை தேர்வு நடத்தப்பட்டு ஆறு மாதங்கள் கடந்துவிட்டது. இன்னமும் முடிவுகள் வெளியாகவில்லை. தேர்வு முடிந்து இரண்டு வாரங்களில் உத்தேச விடைக்குறிப்புகள் வெளியிடப்படும். இம்முறை அந்த விடைகள் கூட ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிடவில்லை. இதுகுறித்து இலவச தொலைபேசி எண் மூலம் ஆசிரியர் தேர்வு வாரியத்தை தொடர்பு கொண்டு கேட்டோம் எனவும் கூடிய விரைவில் வெளியிடுவதாக அவர்கள் பதில் கூறியிருக்கின்றனர். ஆனால் எப்போது என்றுதான் தெரியவில்லை என தேர்வர்கள் கவலையுடன் தெரிவித்தனர். இதுபோன்ற மேலும் முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து நம்ம சேனலை இணைந்திருங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி.